அருள்மிகு மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் திறந்தாச்சு. பக்தர்களும் கிராமத்து மக்களும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயல் அமர்காட். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐகானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி. விழுப்புரம் மாவட்டம் கோயிலூர் அருகாமையில் இருக்கக்கூடிய மேல்பாதி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டம் சொல்லலாம். கடந்த 1.5 வருஷமா மேல்பாதி திரௌபதி அம்மன் செய்த திருவிளையாடலை அத்தனை பேரும் பார்த்துட்டாங்க. அம்மனோட சக்தியை இந்த உலகமே பார்த்துடுச்சு. திரௌபதி அம்மன் கோயிலுக்கு பூட்டு போட்ட கும்பல் இன்னைக்கு கதறிக்கிட்டு இருக்கு. அவருடைய பதவியெல்லாம் பறிக்கப்பட்டு அவர்கள் நிர்மூலமாக்கப்பட்டதை இந்த கிராமத்து மக்கள் மட்டுமல்ல, இந்த உலகமே பார்த்துச்சு. அந்த கிராமத்து மக்கள், மேல்பாதி கிராமத்து மக்கள் ஒரு நல்ல காரியத்தை தொட்டாலும், ஒரு திருமணமாக இருந்தாலும், பிள்ளைய பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதா இருந்தாலும், கல்லூரியில் சேர்க்கறதா இருந்தாலும், வேலைக்கு போறதா இருந்தாலும் அம்மனை கையெடுத்து கும்பிட்டுட்டு தான் ஒவ்வொரு வேலையும் தொடங்கிட்டு இருந்தாங்க. வெகு விமர்சையாக அம்மனுக்கு திருவிழாவை எடுத்திருந்தாங்க. அந்த சூழ்நிலையில சிலர் அரசியல் சுயலாபத்திற்காக இரு பெரும் சமுதாயத்தை மோத விட்டு குளிர் காய்ச்சி இறுதியா அந்த அம்மனுக்கு உடைய கோயிலை பூட்டி தான் வெற்றி பெற்றதா நினைச்சுக்கிட்டாங்க. வெற்றி பெற்றது நீங்க இல்லை. இன்னைக்கு எந்த இடத்துல நிக்கிறீங்க நினைச்சு பாருங்க. என்னைக்கும் வெற்றி பெற்றது அம்மன் தான். இன்னைக்கு அதை அனுபவிக்கிறாங்க, அதை அனுபவிக்கிறாங்க. இங்க திட்டம் திட்டினாரே, இதை எப்படி ஒரு சமூக மோதல் மாதிரி உருவாக்குனாங்களே அவர்கள்லாம் இன்னும் 2 பேர் தோப்பாங்க, இன்னும் 2 பேர் தோப்பாங்க. வேணா குறிச்சு ஆளை வச்சு இன்னும் 2 பேர் தோப்பாங்க. அங்க வந்து அப்பாவி மக்களை ஏமாற்றி ஒரு பிரிவினரை ஒரு இழிவா பேசி சாதி புத்தின்னு பேசிட்டு போனாரே, அவருக்கும் இந்த தேர்தலை சமட்டி அடி கொடுக்கணும், சமட்டி அடி கொடுக்கணும். தேர்தல் நேரத்துல கோயில் திறக்கப்பட்டிருக்கு, மக்கள் அமைதியாயிடுவாங்க, மக்கள் சமரசம் ஆயிடுவாங்க அப்படின்னு. இந்த கோயில் திறக்கப்பட்டதற்கு காரணம் அம்மன் அருளும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வழக்கறிஞர் அண்ணன் பாலு அவர்கள் உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து கோயில் திறப்பதற்கான ஆணையை பெற்று வந்திருக்கிறார். நீதி வென்றிருக்கு, நீதி வென்றிருக்கு. இறுதியா எப்பயுமே நீதிதான் வெல்லும் என்பதற்கு சாட்சியாக நீதி வென்று. அம்மன் தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றத்தை தரட்டும், நமக்கும் இனி நல்ல காலம் பிறக்கும். அம்மனை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.